குழந்தையின் பாலினத்தை கண்டறிவது குற்றமா? அரை நூற்றாண்டுக்கு முன்பு சீனா, பாகிஸ்தான், இந்தியா போன்ற உலகின் பல்வேறு நாடுகளில் வறுமை, பஞ்சம், ஆதரவின்மை, வரதட்சணை முறை போன்று பல்வேறு காரணங்களால் பெண் சிசு கொலை அதிகமாக இருந்தது. 1990களில் ஆண் பாலின விகிதத்தை விட பெண் பாலின விகிதம் மிகவும் குறைவாக இருந்தது. மேலும் அது குறைந்து கொண்டே வந்தது. இதை தடுப்பதற்காக 1994இல் PCPNDT act, அதாவது ப்ரீகன்செப்ஷன் ப்ரீநேட்டல் டயக்னாஸ்டிக் டெஸ்டிங் சட்டம் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது. இதன் நோக்கம் பெண் கருக்கலைப்பு மற்றும் பெண் சிசு கொலையை தடுப்பதுதான். இந்த சட்டம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாகவோ இல்ல வேறு எந்த ஒரு பரிசோதனை மூலமோ குழந்தையின் பாலினத்தை கண்டறிவதை தடை செய்கிறது. மேலும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ குழந்தையின் பாலினத்தை பெற்றோருக்கோ அல்லது உறவினருக்கோ தெரிவிப்பதை இந்த சட்டம் தடை செய்கிறது. ஆனால் அமெரிக்கா, துபாய், சுவிட்சர்லாந்து போன்று சில நாடுகளில் குழந்தையின் பாலினத்தை கண்டறிவதை அனுமதிக்கிறார்கள். இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு 30 வருடங்கள் ஆன பின்பும் இன்னும் ஆங்காங்கே அவ்வப்போது பெண் சிசு கருக்கலைப்பு மற்றும் சிசு கொலை நடப்பது வேதனைக்குரிய விஷயம். ஒவ்வொரு குழந்தையும் பாலினத்தை பொருட்படுத்தாமல் வாழ்வதற்கான உரிமை மற்றும் சம வாய்ப்புகளுக்கு தகுதியானவர்கள். எனவே பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் பெண் குழந்தையை ஆதரித்தல் சமநிலையான ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இன்றியமையாதவை. இது ஒரு பக்கம் இருக்க, கருவுறுத்தல் விகிதம், அதாவது ஒரு பெண் தன் வாழ்நாளில் சராசரியாக எத்தனை குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார் என்பதே இந்த கருவுறுத்தல் விகிதம். அதன் அளவு குறைந்து கொண்டே வருகிறது. 1993இல் 2.5 என்றிருந்த கருவுறுத்தல் விகிதம் தற்போது எடுத்த தேசிய குடும்ப நல ஆய்வின்படி 2021இல் 1.8 குறைந்திருக்கிறது. ஒரு நாட்டில் கருவுறுத்தல் விகிதம் 2.1 விட குறைவாக இருந்தால் ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறையை கொண்டு செல்வதற்கான குழந்தைகளை பெற முடியவில்லை என ஐநா வரையறுக்கிறது. இப்படி குழந்தையின்மையால் நிறைய தம்பதிகள் தவிக்கும் நிலையில் குழந்தை ஆணா பெண்ணா என்று கவனம் செலுத்தாமல் கர்ப்பத்தின் மகிழ்ச்சியையும் புதிய வாழ்க்கையையும் கொண்டாடுவோம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பிறக்கும் குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என்று தீர்மானிப்பது கணவரிடமிருந்து வரும் குரோமோசோம்களே. இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.